எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவினில் ஏழு முக்கிய கணிப்புகள், ஜோதிட குறிப்புகள் சில குறிப்பிட்ட மாதம் நாட்களிலே நிச்சயமாக நடந்தே தீரும் இந்த சம்பவங்கள் என்று உங்களுக்காக இந்த முக்கிய கணிப்பை உங்களுக்கு தருகின்றேன். இந்த கணிதத்திலே முதல் முதலாக சொல்ல வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருகிறது. அது என்ன தீர்கிறது, எப்படி தீர்கிறது? பிரச்சனை தீர்ந்தால் போதுமா? லாபம் வர வேண்டுமே, மன நிம்மதி வர வேண்டுமே, முன்னேற்றம் வர வேண்டுமே, இழந்தவற்றை மீட்க முடியுமா, மீட்க முடியுமா முடியாதா என்ற சந்தேகங்கள் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு எழும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இது ஊக்குவிக்க தரக்கூடிய பதிவு அல்ல, அதாவது சற்று ஊக்கம் தருவதற்காக மட்டும் தரக்கூடிய பதிவு அல்ல. தோய்ந்த நிலை, அதாவது தாழ்ந்து இருக்கக்கூடிய மனநிலையில ஒரு ஊக்கம் தந்து உங்களை கைப்பிடித்து அழைத்து வருவதற்கு ஜோதிடமும் வாழ்வியல் நற்கருத்துக்களும் உதவி இருக்கும். நான் பல பதிவுகளை தந்திருக்கின்றேன் பல சேனல்களின் வழியாக. யூடியூபில் சற்றேறக்குறைய கடந்த ஒரு ஐந்து முதல் ஏழு வருடங்களில இரண்டாயிரம் மூன்றாயிரம் பதிவுகளை மகர ராசிக்காகவே அர்ப்பணித்திருப்பேன். இப்போது அந்த கைப்பிடித்து ஊக்கம் தந்து வாழ்க்கையிலே உங்களை வெற்றி பாதை வருகிறது என்று அழைத்து வந்த நிலையில இப்போது வெற்றிக்கான அந்த பாதை துவங்குகிறது. வெளிச்சமான வழியிலே இப்போது நீங்கள் வந்து விட்டீர்கள். கண்ணிருந்தும் பார்க்க முடியாத நிலைகள், பார்த்தாலும் ஏதும் செய்ய முடியாத நிலைகளிலிருந்து மிகப்பெரிய அற்புதத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரும். ஏழு முக்கிய அனுகூல சம்பவங்கள் நடந்தே தீரும் என்ற தலைப்பில முதலில யார் தடுத்தாலும் உங்களுடைய வெற்றியை தடுக்க முடியாது. இது முதல் விஷயம். என்னவென்றால், இந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியும் போது ஏழரை சனி என்ற அந்த முழுவதுமான அந்த ஏழரை சனியினுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவருகிறீர்கள். இது என்ன பலனை உங்களுக்கு தரும் என்றால், ஒரு விஷயத்துல தெளிவான சிந்தனையை தரும். எந்த ஒரு விஷயம் என்றாலும் அந்த விஷயம் சார்ந்து கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, குடும்பத்திலே இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனக்குழப்பம், எப்படி செல்வது என்று தெரியவில்லை, பல பாதைகள் தெரிகிறது, எந்த பாதையும் சரியாக தெரியவில்லை என்ற நிலை மாறி இப்போது சீரான சரியான ஒரு பாதை வெளிச்சம் துவங்கும்.
அற்புதமான இந்த நிலை என்பது உங்களுக்கு வாழ்க்கையிலே மிக வெற்றிகளை தரக்கூடியது. முழுமையாக நீங்கள் உங்களுடைய வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்கு ஏப்ரல் துவங்கும் போது, ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கும் போது வெற்றிக்கான பாதை உங்களுக்கு மிக பிரகாசமாக இருக்கும். இந்த பதிவை கேட்கும் போது அந்த பாதைக்கான அந்த வெளிச்சம் இப்போது தூரத்திலே இருக்கக்கூடிய வெளிச்சம் தெரிவது போன்று இப்போது கிட்டத்திலே மிக அருகிலேயே ஒரு வெளிச்சம், கடந்த பத்தாண்டு கால கஷ்டத்திலே ஒரு தீர்வு என்பது இருக்கும். இரண்டாவதாக அற்புதம், சுக்கிரன் இப்படியெல்லாம் செய்வாரா என்று ஜோதிடர்கள் கூட ஆச்சரியப்படக்கூடிய அமைப்பில சுக்கிரன் ராகுவோடு இணைந்து நிற்க போகக்கூடிய நாட்கள் உச்சத்திலே, சுக்கிரன் குருவினுடைய வீட்டிலே உச்சத்திலே இருக்கும் போது குரு சுக்கிரனுடைய வீட்டிலே இருப்பார். இப்படி ஒரு பரிவர்த்தனை இது எங்கும் நீங்கள் கேட்டு இருக்க முடியாது. இந்த பரிவர்த்தனை உங்களை மிகப்பெரிய உயரங்களுக்கு எடுத்து செல்லும். கையிலே பணம் தங்குவது மட்டுமல்லாமல் அதை அனுபவிக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி நலம் கூடும். கற்ற வித்தையில் பணம் ஏற்படும். பலர் கற்றிருப்பார்கள் பல விஷயத்தை, ஆனால் அதில் தனம் பார்த்திருக்க முடியாது, பணம் பார்த்திருக்க முடியாது. இப்போது பணம் பார்ப்பீர்கள். சாதாரண ஒரு சிறு கலையாக இருக்கும். ஏதோ இரண்டு கம்பிகளை சொடக்கு போட்டு ஒரு புதிய இசை உருவாக்கி இருப்பீர்கள். அதை இது நாள் வரை கேட்பதற்கு ஆள் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போது இசையில் லயித்து கோடிகளை தர குவிக்கக்கூடிய அமைப்பு. இது ஒரு உதாரணத்திற்கு சொல்கின்றேன். ஆகையினாலே இரண்டாவதாக சுக்கிரன் கல்வி நலன் தருவார். அதுவும் குறிப்பாக ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு முன்பாக கல்வியிலே மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கான முயற்சிகளை எடுங்கள். நல்ல குருவினுடைய ஆலோசனையோடு மிகப்பெரிய வெற்றி. மூன்றாவதாக சொல்ல வேண்டும் என்றால் குடும்ப உறவுகளிலே சிக்கல், கணவன் மனைவி உறவில் சிக்கல், சகோதர உறவுகள் எல்லாம் சொந்தங்கள் எல்லாம் சுயநல சொந்தங்களாகவே கண்ணுக்கு படுகிறது. அப்படித்தான் ஏதோவேனும் ஒட்டி கொண்டிருந்தால் அதை பராண்டி பிச்சு கொண்டு செல்லலாமா நம்மிடமிருந்து என்று பார்த்த சொந்தங்கள் எல்லாம் இப்போது அதிலே ஒரு சுமூக தீர்வை நீங்கள் காணக்கூடிய அமைப்பு. சொந்தத்தை வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் ஒரு தூரத்திலே தள்ளிவிடலாம் என்ற அந்த டெசிஷன், ஓன் டெசிஷன், சொந்த முடிவு எடுக்கக்கூடிய அந்த அமைப்பிலே இந்த மூன்றாவதாக இது ஒரு மிக முக்கிய ஒரு முடிவு. இதுவரை எடுக்க முடியாத ஒரு குழப்பத்திலே இருந்தீர்கள், அது நிச்சயம் எடுக்க முடியும். அது மட்டுமல்லாமல் சொந்தங்கள் முடிவெடுப்பதோடு மட்டுமல்லாமல் சாதாரண ஒரு பல் பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பல்லை சொத்தையை சரி செய்வதா, பிடுங்கி எறிவதா, இல்லை என்றால் பணம் அதிகமாக கேட்கிறார்களே அதிலே கம்பி கட்டி ஜல்லி கொட்டுவதா, அதாவது ஃபில்லிங் சொல்கிறார்கள், அதை ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் என்று சொல்கிறார்கள். உள்ளே ஏதோ கம்பி போன்ற பொருள் வைத்து அதை சரி செய்வார்கள். பல் ஸ்ட்ராங்காக ஆகிவிடும். எப்படி காங்கிரீட்டிலே கம்பி ஜல்லி எல்லாம் போடுகிறார்களோ அது போன்று பல்லை சீரமைத்துக் கொள்வதா என்ற குழப்பம் இருந்திருக்கும். அந்த குழப்பம் எல்லாம் தீரும். முகம் சார்ந்த விஷயங்களிலே இருந்த பிரச்சனை தீரும். அதுல எது பிரச்சனை, முகத்திலே என்ன பிரச்சனை இருந்தது, சந்தோஷ குறைவு என்பது இருந்தது அல்லவா, ஆகையினால இது தீரும். ஆகையினால மூன்றாவதாக உறவு பிரச்சனை தீர்கிறது. முகத்திலே பல் சார்ந்த பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, காது சார்ந்த பிரச்சனை, முகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை அற்புதமாக இது தருகிறது. நிச்சயமாக இது நடக்கும். இது மிக விரைவாக அற்புதமாக உடனடியான நிவாரணம் என்பது இருபத்தி மூன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நீங்கள் நன்றாக நீங்கள் அதை பார்க்கலாம். காரணம் என்னவென்றால், சனி பகவான் நின்று பலன் தரக்கூடிய நிலையில் இருந்தவர் இப்போது அகன்று பலன் பலன் தரக்கூடிய நிலைக்கு, அதாவது உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து அகன்று விடுவார். ஏன் இருபத்தி மூன்று என்று சொல்கிறேன் என்றால், பிரகாசமான அந்த சந்தோஷத்தை ஒரு வாரத்திற்கு முன்பாக நீங்கள் அனுபவிக்க முடியும் என்பதற்குத்தான். அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சி. நான்காவதாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி, மூன்றாம் இடத்த அதிபதி. முயற்சிகள் ஒரு செலவை தரும். ஆம், எந்த முயற்சி என்றாலும் ஒரு செலவு செய்தால்தான் அந்த முயற்சியிலே வெற்றி என்பது இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்பு அற்புதமாக அமைந்திருப்பது மகர ராசிக்குத்தான். அப்படிப்பட்ட குரு மே மாதம் வரை ஐந்தாம் பஞ்சம ஸ்தானத்திலே பூர்வ புண்ணிய பலன்களின் நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். இவர் மே மத்திய வாக்கிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறாம் இடத்திற்கு சென்று விடார். ஆறாம் இடத்திற்கு செல்வது சிறப்பில்லையே என்று வருத்தப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இப்போது இரண்டு குதிரை பூட்டிய தேர் அல்ல, ஏழு குதிரை பூட்டிய சூரியனை போன்ற பிரகாசமாக அப்படி உலக ஓட்டமே நீங்கள் உதித்தால்தான் உலகம் உதித்து வேலை செய்யும், எழுந்து வேலை செய்யும் என்பது போன்று இந்த குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஆறிலே சென்று அற்புதத்தை செய்வார். வம்பு துவம்சம் செய்தலாம், வழக்கு சாதகமாக நீங்கள் பேசி மாற்றிக்கொள்ளலாம், கடன் குறைத்துக் கொள்வதற்கு முடிவெடுத்தீர்கள் என்றால் குறைத்துக் கொள்ள முடியும், தீர்த்து கொள்ள முடியும் என்றால் தீர்த்து கொள்ள முடியும். பல மகர ராசி என்பவர்கள் என்னிடம் கேட்டிருக்கார்கள், கடன் எப்போது குறையும், கடன் எப்போது குறையும், இப்போது குறையும், இல்லை என்றால் கடனை வாங்கி ஒரு புதிய புதிய தொழிலை அமைத்துக் கொள்ள முடியும். அப்படி குருவினுடைய அந்த பார்வை பலம் என்பது இருக்கிறது. இந்த குரு இரண்டாம் இடத்திற்கு அந்த பார்வை வரும். எப்போது வரும்? மே பாதியிலிருந்து, மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசியிலே பார்வை செய்யக்கூடிய குரு பகவான் இப்போது உங்களுக்கு சுபத்துவம் தந்தது மட்டுமல்லாமல் உங்கள் பேங்க் பேலன்ஸிற்கு சுபம் தருகிறார். பணப்பை நிறையும், அது எப்படியாவது நிறைந்தே தீரும். நீண்ட நெடுநாட்களாக எங்கேனும் கடன் கொடுத்து வராத கடன் வசூலாகும்.
எங்கோ எப்போதோ ஒரு வாங்கி வைத்திருந்த ஒரு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அது அவ்வளவுதான் தீர்ந்தது போண்டி என்று நினைத்திருந்த விஷயத்திற்கு கூப்பிட்டு இப்போது அதில் ஏதோ ஒரு தனலாபத்தை தரும். அது மட்டுமல்ல, அசிங்கப்படுத்திய அவமானப்படுத்திய சூழ்நிலைகள் இது இன்னவென்று சொல்ல முடியாது. அதிலிருந்து அவற்றிலெல்லாம் நீங்கி இப்போது மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது இருக்கும். ஆனால் இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உடல் நலத்தில முக்கியமாக உள் உறுப்புகளில ஜீரணம் சார்ந்த உறுப்புகள், ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய லிவர், கிட்னி போன்ற உறுப்புகள், டைஜஷன் உறுப்புகள், இது சார்ந்த விஷயத்திலே கூடுதல் அக்கறை. இயற்கை உணவுகளோடு இருங்கள். உணவெல்லாம் இயற்கையானதுதான், ஆனால் சில செயற்கை தன்மையாக இருக்கக்கூடிய நிலையில ஆடம்பரத்திற்காகவோ அல்லது வெளி உணவு மற்றவர்கள் பாசத்தோடு சமைத்து தருவதை சாப்பிடுங்கள். இது ஒரே ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொள்ளும். பாசமில்லாது எங்கு சமைக்கப்படுகிறதோ, பணத்திற்காக எங்கு சமைக்கப்படுகிறதோ அதை தவிருங்கள். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பாசத்தோடு ஒரு சமையல் இருக்க வேண்டும். ருசிக்கும் ரசிக்கும், உடலிலே ஒட்டும், பிரச்சனை செய்யாது, பாழ்படுத்தாது. ஐந்தாவதாக, இதே குரு பகவானுடைய இந்த மாற்றம் என்பது நீண்ட நெடுந்தூர பயணங்களை தரும், ஒரு மாற்றத்தை தரும், ஒரு ஏற்றத்தை தரும். அதனோடு கூட செவ்வாய் பகவானும் வருடத்தினுடைய கிட்டத்தட்ட ஒரு பாதி வரை ஆறு மாதங்களுக்கு நான்காம் இடத்து பதினோராம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்திலே மற்றும் ஆறாம் இடத்திலே வீடாடி கொண்டு இருக்கும் போது இந்த செவ்வாயும் கூட மிக அற்புதமாக உங்களுக்கு நட்பு, உறவு, இதில் இருந்த சிக்கலை எல்லாம் தீர்த்து தரும். சகோதர வழிகளில நீங்கள் நினைத்தபடி அவர்களுடைய ஆதரவை பெற முடியும். அவர்களுக்கும் நீங்கள் நல்லது செய்ய முடியும். ஆனால் உங்களுக்கு இருப்பது போகத்தான் மிச்சம் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். தூக்கி தந்துவிட்டு அதற்பின் வருத்தப்படாதீர்கள். மேலும் இந்த காலகட்டம் முதல், அதாவது ஆரம்பம் முதல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி ஆறு மாதம் வரை யாருக்கும் கடன் கொடுக்கவே கொடுக்காதீர்கள். உங்களுடைய தொழிலே கடன் கொடுத்து வாங்குவதாக இருந்தால் அதிகப்படியான கேரண்டிஸ் பத்திரங்கள் வாங்குவதற்கு பதிலாக தங்க நகை போன்றவற்றை சட்டபூர்வமாக எப்படி வாங்க வேண்டுமோ அப்படி வாங்கி வைத்து பணம் கொடுப்பது மட்டுமே சிறப்பாக இருக்கும். ஆறாவதாக சொல்ல வேண்டும் என்றால், இதே மே மாதத்திலே ராகு கையிலே பணம் தர குரு தயார். இப்போது குரு பணம் தர நான் தயார், செலவு செய்ய நீ தயாரா என்று ராகுவை கேட்பது போல் குரு மாறிய ஆறாம் இடத்திற்கு மாறிய சில நாட்களிலேயே ராகு பகவான் மாறுகிறார். ஆறாவதாக உங்களுக்கு செலவுகளை விரிவுபடுத்துவார். சுப விரய செலவுகளாக மாற்றுங்கள். கைப்பணத்தை கேளிக்கைகளுக்காக செலவழிப்பதை நிறுத்துங்கள். உணவு கட்டுப்பாடு என்பது நிச்சயமாக தேவை. இதுல கட்டுப்பாடு, பேச்சு, காமம், அது மட்டுமல்லாமல் தேவையற்ற வீண் செலவு. கேது இதே சமயத்துல எட்டாம் இடத்திற்கு மாறுவார். நான் ஆறாவதாக உங்களுக்கு சொல்வது என்ன, கேது எட்டாம் இடத்திற்கு மாறுவார். இப்போது ஆழ்ந்து படியுங்கள். எல்லா விஷயத்தையும் தெளிந்து தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதிலே புகழ் கிடைக்கும். ஒரு அவசர குணத்தோடு மேம்போக்காக ஏதேனும் கற்றுக்கொள்ளாதீர்கள். சாதாரணமாக சுடுதண்ணி வைக்க வேண்டும் என்றாலும் கூட அதை சுவையோடு வைக்க வேண்டுமா என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நான் ஏதோ சாதாரணமாக சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் எல்லாவற்றிற்குள்ளும் ஏதோ ஒரு விஷயம் பொதிந்திருக்கும். அதை நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை, தனலாபத்தை தரக்கூடியதாக அமையும். ஏழாவதாக தொழில் வெற்றி இருக்கும். புதிய வேலை துவங்கும். புதிய வாய்ப்புகள் மலரும். சோசியல் மீடியா, சமுதாயத்தில இன்று மிகப்பெரிய விஷயம் என்ன, இந்த சோசியல் மீடியா சமூக வலைதள கணக்குகளை துவங்கும் போது அதிலே உங்கள் பெயரிலே சட்ட ரீதியாக சரியான முறையிலே கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் என்று சொல்வார்கள். விஷயங்களை பதிவிடுங்கள். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை மற்றவர்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களை பதிவிடும் போது மிகப்பெரிய தனலாபங்களை நீங்கள் பெறலாம். இதுவரை ஏதோ பெற்றிருக்கிறீர்களா இல்லையா என்று தெரிமுடி தெரியாது. உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை சொல்லும் போது மிகப்பெரிய தனலாபங்களை நீங்கள் பெறலாம். சமுதாயத்திலே மற்றவர்கள் தரக்கூடிய அந்த நல்ல மதிப்பு, இந்த நன்மதிப்பின் மூலமாக நிச்சய மிகப்பெரிய தனலாபங்களை பெறுவதற்கு ஏற்ற தருணங்களை இது ஏற்படுத்தி தருகிறது. தடைப்பட்ட அனைத்தும் நிறைவு பெறும். விடுபட்டது அனைத்தையும் இப்போது பிடித்தது போல் செய்து கொள்ளலாம். தொழிலிலே வெற்றி. ஜனவரி முதல் மார்ச் வரை நீங்கள் கடின உழைப்பு செய்யும் போது ஏப்ரல் முதல் அதற்கான வெற்றிகளை பார்ப்பீர்கள். அதற்கான தன லாபத்தை கடைசி மூன்று மாதங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில வெற்றியை பார்க்கலாம். தனம் அனுகூலம், தடைப்பட்ட பணம் வரும். குடும்ப உறுப்பினர்களுடைய அட்வைஸை கேளுங்கள். அக்டோபர் முதல் டிசம்பர் வரை மிகப்பெரிய தனலாபத்தை எதிர்பார்க்கலாம். உடல் நலத்திற்கு குறைந்தபட்சம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன எக்ஸசைஸ், உடற்பயிற்சி செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். டென்ஷன் இருக்குமா? இருக்கும்.
அதை குறைத்துக் கொள்வதற்கு யோகாதானங்கள் செய்யுங்கள். எப்போதுமே மூச்சு பயிற்சி செய்வது, இரவு நேரங்களிலே வெகு நேரம் விழித்திருப்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தவிருங்கள். இரவு நேரத்திலே கண் விழித்து சொந்தமாக வாகனங்களை ஓட்டுவது அல்லது வாகனங்களிலே பயணப்படும் போது விழித்திருந்து வேடிக்கை பார்க்கலாம் இரவு நேரங்களிலே என்று இருப்பதை தவிருங்கள். இதோடு கூட உங்களால் இயன்ற தானங்கள் முடிந்தால் சனிக்கிழமைகளிலே தேவைப்பட்டவர்களுக்கு செய்யுங்கள். வெற்றிக்கான வழிகள் ஆயிரம். அதை நீங்கள் பயன்படுத்தினால் அழகு, வலிமை, தைரியம், ஜெயம் ஜெயமே என்று உங்களுக்காக இந்த பதிவினை தருகின்றேன். அன்பு மகர ராசி என்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அன்புடன் Bapu's Scientific Astrology.